யாரு மேலா?
டேய் எவரா என்னடா பண்ண பாடு?
அம்மா என்ன கால முடியாது என்ன கேக்குறாங்க?
டேய்
அதெல்லாம் உங்க ஆள் தானே? நான் கருப்பு ஜாக்கெட்லாம் உங்க ஆள் தானே? டேய், நீங்களாம் பைக்கில் கூட்டிட்டு போகும்போதே பார்த்தேன் நான் அப்போ.
என்ன மச்சான் அடிக்கிறான். அடிக்கிறான்.
இது மொத்தம் இப்போ சொல்கிறேன்.
வாடா
டேய் வர முடியாது போடா.
செவுள் நாய்
ஆடங்கத்த புடிச்சு அறுத்துருவேன் போடாட்ட.
மென்டல் மாதிரி சிரிச்சு நடக்கிற. டேய் வாழகிற வளர்கிற எம்மா
ஓ ஆடங்கத்த பேசாத சூத்து அறுத்துருவேன்.
ஏய் என்ன பேச்சு?
அவன் சூத்த ஆத்துருவான் அந்த கை தட்டி. ஐயா டேய் அவரு சர்வீஸ் வயசா இருக்காது.
எதா ஆடங்க ஏடா
எம்மா உண்டு
பேச பாத்தியா? ஒரு மரியாதை கொடுக்குற வயசுங்க இது.
டேய் என்ன எதுக்கு நீங்க?
ஏய்
ஓ ஆட்டாடு தானே குண்டு. டேய்
உன் பங்காளி நினைக்கிற அவரு. வாடா ஆட்டா ஆட்டாடா
ஆட்டாடு தானே குண்டு வந்த. மொத்த அந்த மாதிரி தீ போட்டு அடிக்குது கேடா குண்டு வந்த.
ஏய்
உன்னை மட்டும்தான் அடிக்கிறாரா?
ஆ
என்னன்னா கொஞ்சம் உம்மா கேட்கறா நாம கூட.
ஏய்
ஏய் சும்மா இல்ல, பணம் குத்துக்கிறேன் பணம்.
பணமா யாராண்டு கொடுத்தா?
ஆமாடா, கட்டு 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 கட்டா குத்துருக்கிறேன்.
கட்டு கட்டா.
பணமா கட்டு கட்டாவா?
ஆமாடா, கட்டு கட்டடா.
எனக்கு தெரியாதவா?
உங்களுக்கு தெரியாதானே குத்துருக்கிறோம்.
எவ்வளோ?
1250.
டேய்
1250 ரூபாவா? கட்டு கட்டு கட்டா கொடுத்து எந்த கோயில உட்காந்து பிச்சை எடுத்தீங்க?
ஆமாடா,
கம்பெனி அவ்வளவு லோவலா போயிட்டு அடிக்காத முக்க ஓட்டுறோம்.
சே
டேய்
ஓ
பணத்தை வச்சுட்டு போ.
பணத்தை கட்டிட்டு போடு எங்கனா.
டேய் பணத்தை யாருன்றா குத்திங்க?
என்ன எங்களே கேள்வி கேக்குறா?
ஆடங்
கேள்வி கேக்குற.
நல்லவன் நினைச்ச கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார உரிக்கிறியாடா? நல்லவன் வாட
படாட்ட.
ஏய் பணத்தை உம்மாட்ட தானே கொடுத்துருக்குறோம்.
வாட மச்சான் அவன் அடிக்கிறான்.
எங்க அம்மா வேண்டாம். ஆ எங்க அம்மா வேண்டாம், வேற யாரும் கிடையாது.
பணத்தை உம்மாட்ட தான் கொடுத்துக்கிறேன். ஆமா, வேற யாரும் கிடையாது.
டேய் பணத்தை எங்க அம்மா வேண்டாம் தானே கொடுத்தா? அவளை கூண்டு வந்து அச்சுக்கிடா. மொத்த கூண்டு வந்து அச்சுக்கா அவளை.
உம்மாவா?
ஆ
வாயை தங்க முடியாத அளவுக்கு பண்ணி உம்மாவா? ஒப்பா என்ன பண்ணிக்கிறாரப்பா?
டேய் நேத்துக்கா.
பணத்தை என்ன வச்சு
ஏய்
ஓ
உன்னை நம்பி வர இன்னும் 80 ராஜ
அடங்கத்த உன்னை எவன்டா வாங்க சொன்ன? எவன் வாங்க சொன்னா? உன்னை எவன்டா வாங்க சொன்னா?
வா அடி வா அடி.
என்ன என்ன என்னை தள்ளி தள்ளி பேசிக்கிறானா?
ஏய் பணத்தை வச்சு போமா. பணத்தை வச்சுட்டு.
ஓடிப்போ.
சீர்வரிசை சீர்வரிசை வந்து பாரு, சீர்வரிசை
யாச்சும் அப்படி சொல்லுவா.
இப்ப நாம இவங்களுக்கு குத்த போற மாதிரி
இவங்களுக்கு குத்திடுறேன்.
வாங்கடா ஓடிடலாம்.
ஏறிச்சு தெரிச்சு.
டேய்
ஓ
அப்படி அழிஞ்சு போறீங்க?
அவங்க ஒரு கூட்டம் தான், அவங்க ஒரு கூட்டம்
இருமா இருப்பா தர இதுதான். டேய் இவ்வளோ வேகமா போறிய, இதை விட்டா உனக்கு வேற என்ன தொழில் தெரியும்?
ஓ ஆ அடங்கொத்த கெட்ட போடுற கேள்வி. டேய் இது என்னடா தொழில், இது வேஸ்ட்.
ஏய் இதுவா வேஸ்ட்,
டேய் இது சுத்த வேஸ்டா.
இது சுத்த வேஸ்ட்.
இதை விட்டா இது சுத்த வேஸ்ட்.
சத்தியமா இது வேஸ்ட் தான் நினைக்கிறேன் நான். ஆமாங்க, நேரத்துக்கு கண்ணு முழிச்சுக்கணும் வந்து சோறு போட்டு கூத்தாடி நடக்கணும். ஏன் நைட்ல வைக்கிற கூட்ட பகல்ல வச்ச பார்க்க மாட்டாங்க? எவன் கட்டுப்பட்ட நைட்ல ஆட்டம்
டேய் இதை விட்டா எனக்கு 1008 தொழில் தெரியும்.
என்னங்க வாத்தியார் உனக்கு தெரியுங்க, உனக்கு தெரியும்.
1008 தொழில். ஆ
துட்டு வாங்கி
1008 தொழில்.
1008 தொழில் தெரியுமா?
ஆமா.
அதுல ஏதாவது ஒரு தொழில் சொல்றான்.
தப்பா நினைக்காத, இந்த 3 மாசம் தான் ஐயா ஆட்டாட வந்துக்கிறார்.
3 மாசம் தான்
இதுக்கு முன்னாடி ஐயாவுக்கு என்ன வேலை?
பேங்க்ல வேலை செஞ்சாரா?
ஐயா
ஆர்பிஐல வேலை செஞ்சாரா?
அதெல்லாம் கிடையாது. ஐயாவுக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
வேண்டாம். வேணாம், கரெக்ட் தானே.
வாங்கலம்மா வாங்கலம்மா போய் வா.
என்ன வேலை அது?
ஓ
என்ன வேலை அது?
பேசாம இதை விட்டுட்டு அதுக்கு போயிடலாம் நம்ம. ஆமாங்க,
இரு இரு, என்ன வேலை அது?
அட பம்ப வச்சிருந்தேங்க.
பம்பா யாரோ வச்சிருந்தாங்க,
ஏய்
ஆ பாய்.
அதுக்கு ஐயா
என்ன வேலை இது?
ஓ பம்ப வேலை
என்ன வேலை அது? ஏய் பம்பை யார் வச்சுட்டு சின்ன வேலை அது?
அது சில மாதிரி இருந்தேங்க.
போய் இப்போ அங்கே தான் உட்காருப்பாங்க போய்.
சல்மினி அண்ணியா?
ஆமா.
ஏன் அதை விட்டுக்கு வந்தா?
ஓ இதுல தான் ஊரு சோறு போடுறாங்க, ஊரு சோறு.
ஏன்
சைலான் போனா போதும் கம்பெனில சேர்த்தா வாடா ஆட்டாடா.
ஆ ஆஹா. டேய் வர முடியாது போடா. இதை விட்டா இந்த ஊரு தலைவரை பார்த்து, இந்த ஊரு தலைவரை பார்த்து சாராய கடை வச்சு போச்சு போடா.
இந்த ஊர் ஐயா தலைவரை பார்த்து பார்த்து என்ன கடப்பா வை வை உம்மா கள்ள குட்டியில கண்ணு குட்டி வாங்கினா பாரு ஓத்த,
சாராய கடை. ஆ டேய் என்னத்துக்கு?
அதே மாதிரி காலை முடிச்சிருவாங்க.
அப்ப எனக்கு என்ன வேலை?
டேய், நீ ஆட்டாடாத, என் கூட வந்துரு.
யா டேய், நான் வர மாட்டேன்.
ஏ, அருமையான தொழில், சூப்பர் வேலை.
ஏ ஐயாவுக்கு என்ன வேலை? என்ன வேலை?
எந்த சாராய கடை, என் சாராய கடை பக்கத்துல உனக்கு சாகன கடை பொறுத்தர என் கூட வந்துரு.
சாராய கடை பக்கத்துல
சாகன கடை.
சாகன கடை.
ஐயா, என் பதவியை ராஜினாமா செய்கிறேன். மழை வந்தா இது நின்னா நிற்கும்.
நிக்காது.
ஏய், என்ன வேலை?
என்ன வேலை?
எந்த விக்கிற வேலை.
விக்கிற வேலை.
ஆனா அவந்து கோத்தா நக்கிற வேலை,
ஐயாவது என்ன வேலை?
கோத்தா நக்கிற வேலை.
ஏன் வளைய விரிச்சு போட்டா மாத்திரது மாட்டோம், எதுவும் கிடைக்கலன்னா உன் நக்கு.
நக்கு. ஓ, அடிக்க மாட்டேன் தள்ளு, மேல வரேன். அடிக்க மாட்டேல, அது அது கீழே போடு போடு.
வாடா தங்க வாடா, என் சேட்டு வாடா, தேவடியா போட்டா வாடா.
சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வரல.
மாட்டு குட்டி முட்டை.
வந்து விட்டா பொத்தாம இருக்கலாம். இங்க தானே உடற்பயிற்சி செய்யணும். எங்க பொருள் எங்க வச்சுக்கிறான்?
ஐயா, அனுதினமும் இந்த பொற்றாமர குளக்கரை ஓரத்தில உடற்பயிற்சி.
அப்படியே வைக்க.
சீக்கிரம் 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 வை வை சீக்கிரம்.
கூதி கூதி பாடுறா, தனியா பாத்துக்கிற.
ஏய், கூதி வேணா தங்க பாத்துக்கிறா.
உனக்கு என்ன கூதி? எங்கன்னா அவன் கூப்பிட்டேன்ப்பா மொத்த பேரு கூத்தாச்சு மொத்த மொத்த பேருப்பா.
அது அது எல்லா நேரமும் நானே
நான் ஆடி போட்டேன்.
உடற்பயிற்சி செய்து முடித்து விட்டேன். ஆனால் எனக்கு பொழுது தண்ணி தகடுங்கிறான், தண்ணி தகடுங்கிறான்.
தண்ணி தாக்கமா? நான் ஒன்னா போர் போட்டா வானா உப்பு கறிக்கும்.
ஏய், குளத்தில் இறங்கி நீர் அருந்தலாம், புறப்படு.
ஹலோ ஹலோ, யாரு?